சிம்மம் சிம்மராசிக்காரர்களுக்கு மாதத்தின் ஆரம்பத்தில் 15 நாட்களுக்கு சூரியன் அப்படியே 7ஆம் இடத்திலிருந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். அதற்கப்புறம் அட்டமத்து சனி கூட போய் சூரியன் வந்து 8ஆம் இடத்துல போய் சேர்றார். 8ஆம் இடத்துல சூரியனும் சனியும் சேர்றது நல்லது இல்லையே, அதுவும் சனியோட சேர்ந்தாலே ஹெல்த் பாதிக்குமே அல்லது கடன் வருமே அப்படின்னு எதிர்பாராத சில அறிமுகங்கள், எதிர்பாராத சில நட்புகள், எதிர்பாராத சில கை கொடுக்கல் இருக்கக்கூடிய அமைப்புகள் மூலமாக அத்தனை சிம்மராசிக்காரர்களும் எல்லாவற்றிலும் நல்லவைகளை அனுபவிப்பீங்க. கடவுள் உங்களை காப்பாத்துறாருன்னு தான் சொல்லணும். பாருங்க, அட்டமத்து சனி செயல்படாத வண்ணம் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு வேதை என்கின்ற அமைப்பை கொடுத்ததுனால சிம்மராசிக்காரங்க யாருக்குமே இப்போ அஷ்டம சனி நடக்கிற மாதிரியே தெரியும். சிம்மராசிக்காரங்க அதிகமெல்லாம் ஜாதகம் பார்க்கறது இல்லை, ஏன்னா எல்லாமே இயல்பாக போய்கொண்டு தானே இருக்கிறது. ஆக இந்த அமைப்புல இப்போதாவது சூரியன் சனி சேரும்போது உங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுறது, சேஞ்சஸ் ஏதாவது ஒரு வகையில உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கேற்றாற் போல ஏதாவது ஒரு சேஞ்சஸ் இருக்கும். கடந்த காலத்துல குற்ற நடவடிக்கைகளுக்கு ஆட்பட்டு ஏதாவது சட்டத்தின் பிடியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில சாதகமான சில திருப்பங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இதான் மார்ச் மாதம் பிறக்கப் போகிறது. ஐயா, வருடம் பிறந்து 2 மாதங்கள் ஆயிடுச்சு. 2026 எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நன்றாக இருக்கும்னு நினச்சேன். ஏதோ லேசாக அப்படியே ஒரு வெளிச்சம் தெரிகிற மாதிரி தெரிகிறது. ஆனால் முழுசாக இன்னும் எந்த விதமான நல்ல மாற்றங்களும் வரல. எனக்கு நன்றாக இருக்குமா இல்லையா? ஏதாவது ஒரு நல்ல நிலைமைகள் எப்படியாவது ஒரு ஜோதிடத்தில் நம்பிக்கை இருப்பவர்களுக்கு, ஜோதிடத்தில் ஆர்வம் மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தை புரிந்தவர்களுக்கே ஒரு சில நிலைகளில் சில விஷயங்களில் தயக்கம் இருக்கும். சரி, இந்த மார்ச் மாதம் 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும்? மார்ச் மாதத்தில் ஏதாவது முக்கிய கிரகங்கள், முக்கிய நிலைமைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடியது நாலே நாலு கிரகங்கள் தான். சனி, குரு, ராகு, கேது. இந்த வருடாந்திர கிரகங்களான நான்கும் நிலையாக அந்த இடத்துல இருக்குது. இந்த வருஷம் வந்து இந்த மாதம் வந்து கண்டிப்பாக சனி பெயர்ச்சி இல்லை. ஐயா, வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் 7ஆம் தேதி அப்படி இப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு சொன்னீங்கன்னா, வாக்கிய பஞ்சாங்கம் என்பது முழுக்க முழுக்க தவறானது, ஞானிகளுடைய சித்தாந்தத்திற்கு விரோதமானது. ஒரு சாதாரண ஜோதிடர் வாக்கிய பஞ்சாங்கத்தை கொடுத்தார், ஞானிகள் கொடுத்ததுதான் திருக்கணிதம். வாக்கியத்திற்கு முந்தையது திருக்கணிதம். நிறைய பேர் ஜோதிடத்தை புரியாம தான் அந்த வாக்கிய பஞ்சாங்கம் பெருசா, இதுதான் ரொம்ப முக்கியமானது, ஞானிகள் கொடுத்தது வாக்கிய பஞ்சாங்கம், மனிதர்கள் கண்டுபிடிச்சது திருக்கணிதம்னு ஜோதிடமே தெரியாம தான் சொல்றீங்க. உண்மையிலேயே ஆரியபட்டர்லேருந்து, வராகமிகிரிலிருந்து, பராசரர்லேருந்து, மகாகவி காளிதாசர், மகாகவி காளிதாசர்லாம் திருக்கணிதம் அப்படிங்கிறத தன்னுடைய 8வது உத்தரகாலாமிரத்துல 8வது ஸ்லோகத்தை ரொம்ப தெளிவா சொல்றார். 2000 வருடங்களுக்கு முன்பு திருக்கணிதம் என்பது தெல்ல தெளிவாக ஞானிகளால் அருளப்பட்டு இடையில் வந்த சாதாரண நம்மை போன்ற ஒரு ஜோதிடரான, நம்மை விட மேம்பட்ட ஜோதிடர்னு வேணா சொல்லிக்கலாம், வரருசி என்கின்ற ஒரு மேதை, அவங்க ஞானிகள் திருக்கணித சித்தாந்தத்தை கொடுத்தது. திருக் பார்வையின் அடிப்படையில் வரக்கூடிய அந்த சித்தாந்தத்தை கொஞ்சம் எளிமையாக்கி வார்த்தைகளாக வாக்கியமாக மாற்றி ஒரு 800 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் இன்னும் வந்து ஞானிகள் கொடுத்தது ஞானிகள் கொடுத்ததுன்னு நிறைய பேர் தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உண்மையிலேயே ஞானிகள் கொடுத்தது திருக்கணிதம். அதனை அடுத்து வந்து சமீப காலத்தில் 800 வருஷங்களுக்கு முன்பாக ஒரு சாதாரண ஜோதிடர் கணிச்சது தான் வரருசியை கொடுத்த வாக்கிய சித்தாந்தம்ன்றது நிறைய பேருக்கு புரியாது. ஆகவே வாக்கிய பஞ்சாங்கப்படி சனிப்பெயர்ச்சி நடக்குதே அப்படின்னு சொல்றவங்களுக்கு சர்வ நிச்சயமாக இல்லை. திருக்கணிதப்படி சென்ற வருடமே சனிப்பெயர்ச்சி நடந்துருச்சு. இந்த மார்ச் மாதம் குரு அதே இடத்தில் இருக்கிறார், சனி அதே இடத்தில் இருக்கிறார், ராகு கேதுக்கள் அதே இடத்தில் இருக்க, எப்பவுமே மாத கிரகங்கள் மாறும் இல்லையா? இந்த மார்ச் மாதத்துல ஏதாவது விசேஷம் இருக்கா? எப்பவும் போல மார்ச் மாதம் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு மாறுகிறார். யாரு? நம்ம சூரியன். தமிழ் மாதம் அவர் ஒரே வீட்டில் இருப்பார், ஆங்கில மாதத்துல 2 வீட்டில் இருப்பார். அப்போ மார்ச் மாதத்தின் ஆரம்பத்தில் கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் அதனை அடுத்து அப்படியே மீன வீட்டிற்கு மாறுகிறார். ஏதாவது பெரிய விசேஷம் இருக்கா? கும்பத்திலேயே நிலைத்திருக்கிறார்கள் புதனும் செவ்வாயும் ராகுவும். இந்த மாசம் முழுக்க அவங்க அதுல தான் இருக்கிறாங்க. இந்த ஒரு நிலையில புதன் வந்து செவ்வாயோட ராகுவோட சேர்ந்து கெட்டு போறாரே அப்படின்னு பார்த்தா நல்ல வேளையாக குருவின் பார்வை அவருக்கு இருக்கின்ற அமைப்பு. கும்பத்தில் நிறைய கிரகங்கள், சூரியன், புதன், செவ்வாய், ராகு ஆகிய 4 கிரகங்கள், குறிப்பாக 3 கிரகங்கள் ராகுவின் பிடியில் இருக்கின்ற ஒரு அமைப்பை நிவர்த்தி செய்யக்கூடிய விதமாக குருவின் பார்வையும் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கு. அதனால புதனோ செவ்வாயோ பலவீனமாக இல்லை என்பதுதான் உண்மை. வேற ஏதாவது மார்ச் மாசத்துல ஸ்பெஷல் இருக்கா? ஒரு 20-25 நாள் சுக்கிரன் உச்சமா இருக்கிறாருங்க. ஆரம்பத்துல 1ஆம் தேதி 2ஆம் தேதிலாம் கும்பத்துல தான் இருக்கிறார். அதற்கப்புறம் 3ஆம் தேதி அல்லது 2ஆம் தேதி நினைக்கிறேன், 3ஆம் தேதியே சுக்கிரன் உச்சம் என்கின்ற அதி அற்புத ஒரு நிலைமை அடைகிறார். ரிஷபராசிக்காரங்களுக்கும் துளாராசிக்காரங்களுக்கும் சுக்கிரன் உச்சம் இந்த மாதம் முழுவதும் ஒரு 20 நாட்கள் இருப்பது என்பது 20-25 நாட்கள் இருக்கிறார் என்பது மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு. மாதத்தின் இறுதியில் தான் அவர் உச்சத்திலிருந்து விலகுகிறார். உச்சத்தில் இருக்கும்போது என்ன பண்றாரு? சனியை சுபத்துவப்படுத்துகிறார். மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி அமைப்புகளை ஒரு 10-20 நாள் அப்படியே தம் பண்ணி வைப்பார். ஜென்ம சனியுடைய ஒரு தடங்கல்கள் இதை வந்து அவர் நிறுத்தி வைக்கிறார் என்பதுதான் அர்த்தம். ஆக மாத கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய வழக்கம் போல சூரியன் 2 ராசிகளுக்கு மாற, புதனும் செவ்வாயும் கும்ப வீட்டிலேயே ராகுவோடு பிடியில் இருந்தாலும் கூட குருவின் பார்வையில அற்புதமாக பலமிழக்காத ஒரு நிலைமையில சுக்கிரன் உச்சத்தை அடைந்து மாத கடைசியில மாறக்கூடிய அமைப்பு இந்த மார்ச் மாதத்தோட ஒரு ஸ்பெஷலான அமைப்புன்னே சொல்லுவேன். மற்றபடி கிரகங்கள் பெரும்பாலும் குருவின் பார்வையிலும் சுக்கிரனுடைய இணைவிலும் இருக்கிறார்கள். குருவின் பார்வையில ராகு, செவ்வாய், புதன் மாதம் முழுவதும் இருக்க, சனி சூரியன் இருவரும் உச்ச சுக்கிரனுடைய தொடர்பில் இருப்பது கிட்டத்தட்ட பாருங்க 7 பெரிய மிகப்பெரிய கிரகங்கள்ல ஒரு 5-6 கிரகங்கள் சுபத்துவமாக இருக்கின்றன. ஆகவே மார்ச் மாதம் பெரிய கஷ்டங்கள் எதுவும் இருக்காது. ஐயா நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேங்க என்னங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு அந்த ரொம்ப ரொம்ப அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துட்டு வெறும் கஷ்டம் மட்டும்தான் படுறீங்கன்ற அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா 12 ராசிக்காரங்களுக்கும் நல்ல பலனே சொல்ல முடியாது. ஒரு ராசியில 65லேருந்து 70 கோடி பேர் பிறக்கிறீங்க. இப்ப இந்த 65லேருந்து 70 கோடி பேர் பிறக்கின்ற ஒண்ணுல உதாரணமாக மீனராசிக்காரர்கள் இப்போது ஜென்மச்சனியினால் கஷ்டப்படுவார்கள் அப்படின்னு சொன்னா எல்லாரும் கஷ்டப்படுவாங்களா? உண்மையிலே கிடையாது. ஏனென்றால் அவரவருடைய தகுதி இருப்பிடத்திற்கேற்றாற் போல ஒருத்தர் ஏழையாக இருப்பார், ஒருத்தர் பணக்காரராக இருப்பார், ஒருத்தர் பெருங்கோடீஸ்வரராக இருப்பார், ஒருத்தர் மிடில் கிளாஸாக இருப்பார், ஒருத்தர் ரொம்ப லோயர் மிடில் கிளாஸாக இருப்பார். இப்படிலாம் இருக்குல்ல ஆமா, அவங்க பிறந்த ஜாதக அமைப்பு. அதற்கேற்றாற் போல ராசி பலன்ல கிரகங்கள் கொஞ்சம் நன்றாக வரும் பொழுது ரொம்ப கஷ்டப்படுறவர் கொஞ்சம் கஷ்டப்படுற நிலைமைக்கு மாறுவார், அல்லது சாதகமான கொஞ்சம் பலன்கள் நடக்கக்கூடிய திருப்தி அமைப்புகளில் தான் இருப்பார். இது துளாராசிக்கும் பொருந்தும். துளாராசிக்காரர்களுக்கு இப்போது இந்த மாதம் முழுவதும் மிகப்பெரிய நல்ல பலன்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு. ஆனா எல்லாரும் கமெண்ட்ல என்ன சொல்லுவீங்க? ஐயா ஆஹா ஓஹோ அப்படின்னு தான் சொல்றீங்க, இங்க ஒன்றும் நடக்கலைங்க நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேங்கன்னு சொல்லுவீங்க. ஆனா அந்த கஷ்டப்பட்டிருக்கிறவங்களுக்கு கூட நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, 5 ரூபாய் சம்பாதிக்கக்கூடியவருக்கு 50 ரூபாயும், 500 ரூபாய் சம்பாதிக்கக்கூடியவருக்கு 1000 ரூபாயும், 1000த்திற்கு 5000மும், 5000த்திற்கு 50,000மும், 50,000த்திற்கு லட்சமும் அவரவருடைய படிநிலைகளுக்கு ஏற்ப வருமானங்கள் உயரத்தான் இருக்கும். 5 ரூபாய் சம்பாதிக்கிறவர் 5 கோடி சம்பாதிக்கிற அளவுக்கு மாறிட மாட்டார். இது உங்களுக்கே நன்றாக தெரியும். இப்பொழுது 12 ராசிக்காரர்களுக்கும் மீன முதல் மேஷம் வரையிலான இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த மார்ச் மாதம் எத்தகைய நல்ல அல்லது சாதகமற்ற பலன்களை செய்யும் அப்படிங்கிறத பார்த்தலாம். சிம்மம் சிம்மராசிக்காரர்களுக்கு மாதத்தின் ஆரம்பத்தில் 15 நாட்களுக்கு சூரியன் அப்படியே 7ஆம் இடத்திலிருந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். அதற்கப்புறம் அட்டமத்து சனி கூட போய் சூரியன் வந்து 8ஆம் இடத்துல போய் சேர்றார். 8ஆம் இடத்துல சூரியனும் சனியும் சேர்றது நல்லது இல்லையே, அதுவும் சனியோட சேர்ந்தாலே ஹெல்த் பாதிக்குமே அல்லது கடன் வருமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க தான் கொடுத்து வச்சவங்க கொடுத்து வச்சவங்க கொடுத்து வச்சவங்கன்னு எத்தனையோ இடங்கள்ல சொல்றேனே, இந்த மாசமும் நீங்க கொடுத்து வச்சவங்க தான். சூரியனும் சனியும் மட்டும் 8ல சேர்ந்துருச்சுன்னா கண்டிப்பாக உடல் ரீதியிலான பாதிப்புகள், மன ரீதியிலான பாதிப்புகள், பண ரீதியிலான பாதிப்புகள், குடும்ப ரீதியிலான பாதிப்புகள் இருக்கும். பாருங்க, இந்த சூரியன் சனி சேர்க்கை முழுவதுமே இந்த மாதம் முழுவதும் உச்ச சுக்கிரனுடைய இணைவுல இருக்கு. அப்ப ஒரு பாவத்துவத்தை ஒரு சுபத்துவம் சமப்படுத்தும் என்கின்ற காரணத்தினால் கடகம் அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் முதல் 15 நாட்கள் குருவின் பார்வையில் இருக்கின்ற ராசிநாதன் அட்டகாசமான நல்ல பலன்கள், ஒரு தைரியமான அமைப்பு. குறிப்பாக பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் வெற்றிகள் கொடுக்கக்கூடிய தன்மை, அதிகாரத்தை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இந்த மார்ச் மாசத்திலிருந்து ஆரம்பிக்குதுங்க. அப்படியே நல்ல விதமாக இருக்கும். எதிர்பாராத சில அறிமுகங்கள், எதிர்பாராத சில நட்புகள், எதிர்பாராத சில கை கொடுக்கல் இருக்கக்கூடிய அமைப்புகள் மூலமாக அத்தனை சிம்மராசிக்காரர்களும் எல்லாவற்றிலும் நல்லவைகளை அனுபவிப்பீங்க. கடவுள் உங்களை காப்பாத்துறாருன்னு தான் சொல்லணும். பாருங்க, அட்டமத்து சனி செயல்படாத வண்ணம் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு வேதை என்கின்ற அமைப்பை கொடுத்ததுனால சிம்மராசிக்காரங்க யாருக்குமே இப்ப அஷ்டம சனி நடக்கிற மாதிரியே தெரியல உங்களுக்கு.
கடகராசிக்காரரையும் மிதுன ராசிக்காரரையும் கேட்டு பாருங்க, அஷ்டமச்சனியில் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்ட்டு. இப்போ நீங்கள் அந்த மாதிரிலாம் கஷ்டப்படவே இல்லை. ஒரு ஜோதிடருக்கே எல்லாமே நல்லா தெரியும். பெரும்பாலும் ஜோதிடம் பார்க்க வர்றவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி, ஏழரை சனி, ஜென்மச்சனி நடக்கிறவங்க, அஷ்டமச்சனி நடக்கிறவங்க தான் ஜோசியம் பார்க்கறதுக்கு, ஜாதகம் பார்க்கறதுக்கு அதிகமாக வருவாங்க. இப்பெல்லாம் சிம்மராசிக்காரங்க அதிகமெல்லாம் ஜாதகம் பார்க்கறது இல்லை. ஏன்னா எல்லாமே இயல்பாக போய்கொண்டு தானே இருக்கிறது. ஆக இந்த அமைப்புல இப்போதாவது சூரியன் சனி சேரும்போது உங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமான்னு பார்த்தா அங்கேயும் உச்ச சுக்கிரன் இணைந்திருக்கின்ற காரணத்தினால் பெரிய அளவுல சோதனைகள் கண்டிப்பாக வராதுங்க. மாறாக 8ஆம் இடத்துடைய இடம் பெயர்தல் சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாசம் 15ஆம் தேதிக்கு பிறகு வீடு மாறுறது, வண்டி மாத்துறது, தொழில் மாத்துறது, தொழில் இடம் மாறுறது, வேலையே மாறுறது, இதெல்லாம் இருக்கும். ஆனால் அந்த மாற்றம் இருந்தாலும் நல்லதுகள் நடக்கும். 8ன்றது சேஞ்சஸ். ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கேற்றாற் போல ஏதாவது ஒரு சேஞ்சஸ் இருக்கும். கடந்த காலத்தில் குற்ற நடவடிக்கைகளுக்கு ஆட்பட்டு ஏதாவது சட்டத்தின் பிடியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் சாதகமான சில திருப்பங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அரசாங்க அதிகாரிகளை விரோதித்து கொண்டிருக்கிறேன், அரசு வந்து எனக்கு சரியான ஒரு அனுமதியை கொடுக்கல, கவர்மெண்ட்ல பட்டா கிடைக்கல, கவர்மெண்ட்ல ஒரு அப்ளிகேஷன், ஒரு கான்ட்ராக்ட், அதுக்கு அப்படி அலையிறேன் இப்படி அலையிறேன்னு சொல்றவங்க எல்லாருக்குமே இந்த மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து சில நிலைகளில் அரசு அதிகாரிகளுடைய அனுகூலம் கிடைக்கக்கூடிய, எதிலும் பெரும்பாலும் நிறைவுகள் இருக்கக்கூடிய, 70% நன்மைகள் அதிகமாக இருக்கக்கூடிய அருமையான மாதமாக அமைஞ்சிருக்குங்க மார்ச் மாதம் அனைத்து சிம்மராசிக்காரர்களுக்கும் இப்போது.